நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை செய்திக்காக நாம் யாவரும் இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஆராதனை நேரத்திற்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த ஆராதனையிலும் நாங்கள் சிந்திக்கும்படியாய் நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். திருச்சபையாய் நாங்கள் இணைந்து உம்முடைய வசனங்களை, வார்த்தைகளை தியானிக்கவும், அதை எங்கள் உள்ளத்திலே ஆழமாய் பதித்து அதன்படி நாங்கள் நடக்கவும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று நீர் நினைக்கிறீரோ அப்படி எங்கள் வாழ்வை நாங்கள் அமைத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, இந்த நாள் ஆராதனை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாய் தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட அருமையான ஒரு தலைப்பு, இறைமக்கள் அனைவருமே ஆசாரிய பெருமக்கள், இறைமக்களும் ஆசாரியர்களே. இதுதான் தலைப்பு. என்னுடைய பிரசங்கங்களில் பல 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 முறை இந்த வசனத்தை நான் எடுத்து பிரசங்கித்திருக்கிறேன். 1 பேதுருவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலே அவரை ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசாரியர்களாய் ராஜாக்களாய் அழைத்திருக்கிறார். ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், ராயல் பிரிஸ்ட்ஹுட், ராஜரீகமான ஒரு ஆசாரிய கூட்டம் தான் திருச்சபை மக்கள். ஆசாரியர்கள், பாஸ்டர்கள் அவங்கெல்லாம் தனி, அவங்க தான் ரொம்ப விசேஷமானவங்க, நம்ம எல்லாம் விசுவாசிகள். இப்படி ஒரு பழைய ஏற்பாட்டு சூழ்நிலையவே புதிய ஏற்பாட்டிலும் தங்களுக்கு சாதகமாய் இந்த காரியங்களை இன்று வரை சபையை நடத்தி கொண்டிருக்கிற மக்களை நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு போதகரை நீங்கள் பாருங்கள், யாரையாவது ஒரு அந்த ராமசாமி உங்களுக்கு தெரியுமா? அவர் என் சபையார் தான். இல்லை இல்லை, உங்களுடைய சபையிலே அவர் ஆராதிப்பதற்காக இருக்கலாம், ஆனால் அவரும் ஆசாரிய பெருமகன். அதனால தான் ஆண்டவருடைய வேதம் சொல்லுது, ஒருவனும் அடுத்தவர்களை கனத்துக்குரியவர்களாக எண்ணுங்கள். நீங்கள் என்னவோ பெரிய இந்த அங்கியெல்லாம் போட்டோடனே பெரிய ராஜாக்கள் மாதிரியும், திருச்சபைக்கு ஆராதிக்க வருகிற ஜனங்கள் எல்லாம் ஏதோ உங்களை விட கீழானவர்கள், அவர்கள் விசுவாசிகள் இல்லை. இது யாக்கோபும் வன்மையாய் கண்டிக்கிறார். சத்திய வேதத்தின் இறையிலும் அதை கண்டிக்கிறது. ஆகவே தான் இன்றைக்கு திருமண்டலத்திலே திருச்சபையிலே இதை நாம் எல்லாருமே தியானிக்கணும். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் அப்படித்தான் அழைத்திருக்கிறார். இன்னும் கூட இந்த வசனத்தை இன்னும் ஆழமாய் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தையும் நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். வெளிப்படுத்துதல் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: தம்முடைய இரத்தத்தினாலே நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் கனமும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக, ஆமேன் என்று எழுதப்பட்டார். அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் ஆசாரிய பெருமக்கள், ஆசாரியர்கள். அவர்கள் அத்தனை பேருமே கனத்துக்குரியவர்கள். ஒரு திருச்சபையிலே ஆசாரிய ஊழியம் செய்கிற பாஸ்டரை அல்லது மேய்ப்பரை அல்லது குருவானவரை நாம் எந்த மரியாதை கொடுத்து அவர்களை எந்த அளவுக்கு சிறப்பிக்கிறோமோ அதே அளவுக்கு அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட திருச்சபைக்கு ஆராதிக்க வருகிற ஒவ்வொருவரும் கனத்துக்குரியவர்களே. அந்த ஆசாரிய பட்டத்துக்கு வருகிறவர்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள், என்னென்ன மேன்மைகள், கனம் உண்டோ அத்தனையும் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட எல்லாருக்கும் உண்டு திருச்சபையிலே. அதனால தான் யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் எழுதும் பொழுது, திருச்சபையிலே பணக்காரன் வரும் பொழுது அவனுக்கு இங்கே வாரும், இதை சீட்டில் உட்காரும் என்று அந்த போதகர் சொல்லுகிறார். அதன் பிறகு ஒரு ஏழை ஒருவன் உள்ளே வருகிறான், நீ போ அந்த ஓரமாக உட்காரு அப்படின்னு சொல்கிறான். இதை மிக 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 வன்மையாய் கண்டிக்கிறார் யாக்கோபு.
ஆண்டவர் யாக்கோபு மூலமாக இந்த கண்டிப்பின் வார்த்தைகளை நமக்கு தருகிறார். இப்படி இருக்கலாகாது திருச்சபையிலே. பணக்காரனுக்கு ஒரு இடம், ஏழைக்கு ஒரு இடம், ஒரு நாளும் திருச்சபையிலே அந்த பேதகங்கள் இருக்கவே கூடாது. அப்படி ஒரு பேதகம் இருந்தால், அப்படி யாராவது அப்படி வித்தியாசம் சபையிலே வருகிற திருச்சபை பிள்ளைகள் நடுவிலே அப்படி வித்தியாசம் பார்த்தால் அவர்களை யாக்கோபு என்ன சொல்றார் தெரியுமா? விபச்சாரரே, விபச்சாரிகளே. யாக்கோபு நிருபத்தை எடுத்து வாசிப்பாருங்க, அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் மாதிரி இருக்கும். ஏன்? அதை ஆண்டவர் அருவருக்கிறார். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட திருச்சபை, அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட அந்த அனுபவம் கொண்ட ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் அவர்கள் ஏழையா பணக்காரனா என்று ஆண்டவர் அங்கே சொல்லலை. அவர்கள் இந்த ஜாதி அந்த ஜாதி என்றும் ஆண்டவர் சொல்லலை. எவராயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட அத்தனை இறை மக்களும் ஆசாரியர்களே. இந்த தலைப்பை நீங்கள் தப்பாகவும் புரிஞ்சுக்கிடக்கூடாது. இன்னைக்கு நம்ம சபைகளுக்கு வருகிற எல்லாருமே இறை மக்கள் கிடையாது, பெயர் கிறிஸ்தவர்கள். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் பாவங்களற கழுவப்பட்ட அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க சபையில். அவர்கள் ஆசாரியர்களைப் போல் அவர்களை கனப்படுத்த வேண்டும். திருச்சபை அவர்களை கனப்படுத்தி அவர்களை மேன்மைப்படுத்தி அவர்களை ஊழியத்திலே கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லாதனால தான் நம்முடைய திருச்சபைகளில் ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டு ஆவியானவருடைய வல்லமையினால் அவன் நிரப்பப்பட்டு சபைக்கு வரும்பொழுது அவனுக்கு ஏற்ற ஸ்பேஸ் அங்கே இல்லை, அவன் அடுத்த சபைக்கு போயிடுறான். அங்கேயும் போய் அவன் அடிமையாக தான் இருக்கான், அது வேற விஷயம். ஆனால் நம்முடைய சபையை விட்டு ஏன் இவங்கெல்லாம் போகிறாங்க? திருச்சபை என்பது தனக்குள் வருகிற அத்தனை பேரையும் கிறிஸ்துவுக்குள்ளே வழிநடத்தும்படி ஏற்படுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த திருச்சபைக்குள்ளே ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற, பரிசுத்தாவியானவருடைய வல்லமையை பெற்ற தேவ பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் ஆசாரிய பெருமக்கள். அதனால்தான் வெளிப்படுத்தல் 1:6 வாஸ்தவம், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கியிருக்கிறார். ஆக இறை மக்களும் ஆசாரியர்களே.
அப்படியானால் ஆசாரியர்களுடைய வேலை என்ன? அதை நாம் தெளிவாய் வரையறுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். யாரோ ஒரு சிலர் தான் வரம் பெற்றவர்கள் தான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று புதிய ஏற்பாட்டில் இல்லவே இல்லை. அவருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் இருக்கிற இடங்களிலே நாம் ஆண்டவருக்கென்று வேலை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நம்ம ஆசாரியர்கள். என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நம்பி ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டோமோ அப்போதே நம்மை ஒரு ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய் அவர் பார்க்கிறார். அவருடைய சொந்த ஜனமாய் பார்க்கிறார். பரிசுத்தவான்களாய் பார்க்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் அவர் நம்மை வைத்திருக்கிறார். அப்படியானால் நமக்கு இருக்கிற பொறுப்புகள் என்ன? முதலாவது, ஆசாரியருடைய வேலை பலி செலுத்துகிற வேலை. பழைய ஏற்பாட்டு காலத்திலே. புதிய ஏற்பாட்டு காலத்திலே ஆசாரியருடைய வேலை என்ன? அதே 1 பேதுருவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம், ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படி பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். இறைமக்கள், ரட்சிக்கப்பட்ட இறைமக்கள் அத்தனை பேரும் ஆசாரிய பெருமக்கள் என்றால் அவர்கள் ஆசாரிய கூட்டமாய் கூட்டி கட்டப்பட்டு அவர்கள் வளர வேண்டுமானால் அவர்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? பலி செலுத்த வேண்டும். அது ஆசாரியர்களுடைய வேலை தான். அந்த வேலை இங்கே செய்யணும். ஆவிக்கேற்ற பலிகள். ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல மாம்சத்துக்கேற்ற பலிகளை செலுத்தினோம். இப்போ ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலே இயேசு கிறிஸ்து ஒரே பலியாய் அவர் நமக்கு பாவ பரிகாரமாய் பலியிட்டபடி ஒரே தரம் மரித்து அவர் உயிர் தெழுந்து விட்டார். இனி ஒரு பலி தேவையில்லை நம்முடைய பாவ மன்னிப்புக்கென்று. அவருடைய இரத்தத்தால் நாம் கழுவப்பட வேண்டும், அவ்வளவுதான். அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட அழைக்கப்பட்ட ஆசாரிய பெருமக்களாகிய நாம் ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்த வேண்டும். ஆவிக்கேற்ற பலிகள் நம்பர் 1, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவுள். உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி என்று ஆண்டவருடைய வேதம் நமக்கு அங்கே சொல்லுகிறது. ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருகிற நீங்களும் நானும் ஆசாரிய பெருமக்கள் என்பதினாலே நாம் ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும்.
ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும். இது நம்முடைய முதல் வேலை. ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று ஆண்டவருடைய ஆசாரிய பெருமகனாய் அழைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சமூகத்தில் வரும்பொழுதெல்லாம் நாம் அவருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவர்களாய், அவரை புகழ்ந்து போற்றி பாடுகிறவர்களாய், நம்முடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் அங்கீகரிக்கிறார். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது சொன்னார், ஓ தீமோத்தேயுவே, சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளோடு சேர்ந்து தொழுது கொள். ஆண்டவருடைய பிள்ளைகளோடு சேர்ந்து பரிசுத்த ஆசாரிய கூட்டமாய் நீங்கள் கட்டப்பட்டு வருகிறபடியினால் அவர்களோடு சேர்ந்து கர்த்தரை துதி, கர்த்தரை தொழுதுகொள். ஏனென்றால் துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, அதை துர்ச்சிந்தனையோடே செலுத்தினாலோ எவ்வளவாய் அருவருக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவேதான் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்கள், பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்கள், துன்மார்க்கத்தனமாய் வாழ்ந்தவர்கள் இந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வரும்பொழுது அவர்கள் முற்றிலுமாய் மாறும் பொழுது அவருடைய இரத்தம் அவர்களை பாவமர கழுவி அவர்களை ஆசாரியர்களாய் மாற்றுகிறது. அதன் பிறகு நாம் துதிக்க வேண்டும். அசுத்த உதடுகளோடு இன்றைக்கு துதிக்கிறவர்களும் பெருகி இருக்கிறார்கள். அது கர்த்தருக்கு அருவருப்பான ஆராதனை. ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் கர்த்தரை துதிக்க ஸ்தோத்தரிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். வாய் மூடி மௌனியாய் அப்படியே ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்க நாம் அழைக்கப்படவில்லை. அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். ரெண்டாவது, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். அன்றியும் மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி மனுஷர்களுக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறான். அடுத்த வேலை, ஆசாரியருடைய வேலை, திருச்சபை மக்களுடைய பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே கொண்டு போய் மனிதர்களுக்கும் தெய்வத்திற்கும் இடையிலே நின்று ஜனங்களுக்காக பரிதபித்து ஜெபிக்கிறவனாய் அவன் இருக்க வேண்டும்.
அவன் ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்த வேண்டும். ரெண்டாவது, ஜனங்களுக்காக தேவ சமூகத்திலே மன்றாடி அழுது அழுது ஜெபிக்க வேண்டும். ஜனங்களுக்காக தேவ காரியங்களுக்காக அந்த ஆசாரியன் அங்கே நியமிக்கப்படுகிறான் என்று வேதம் சொல்லுது. ரெண்டாவது வசனத்தையும் வாசிக்கிறேன். எபிரேயர் 5:2, தானும் பலவீனம் உள்ளவனாயனபடியினாலே அறியாதவர்களுக்கும் நெறிதப்பி போனவர்களுக்கும் இரங்கத்தக்கவனாகிறான். அவன் தன்னை குறித்து மேன்மை பாராட்ட அங்கே இடமில்லை. ஓ, நான் ஆசாரியனாக இருக்கிறேன், நான் ஆண்டவருடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறேன், நான் ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களுக்காக ஜெபிக்கிறேன், அதில் எந்த மேன்மை பாராட்டலும் இல்லை. ஏனென்றால் தானும் பலவீனம் உள்ளவனானபடியினாலே அறியாதவர்களுக்கும் நெறிதப்பி போனவர்களுக்கும் அவன் இரங்கத்தக்கவனாயிருக்கிறான். பாவ நிவிர்த்தி செய்கிற பலியாய் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜனங்களுக்காக ஜெபிக்கிறவனாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் இதை மிகவும் மிகவும் எதிர்பார்க்கிறார். என்றால் தீர்க்கதரிசிகள்கிட்ட சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், விண்ணப்ப பண்ணுகிறவன் ஒருவனும் இல்லை என்று நான் ஆச்சரியப்படுகிறேன். திறப்பிலே நிற்கத்தக்க ஒரு மனுஷனை தேடுகிறேன், காணவில்லை. எனக்கு அன்பானவர்களே, ஆசாரிய கூட்டமாய் அழைக்கப்பட்ட நமக்கு இருக்கிற ரெண்டு கடமைகள், ஜனங்களுக்காக பரிதபிக்கிற ஒரு இருதயம் ஆசாரியனுக்கு தேவை. மூன்றாவதாக, ஆசாரியனுடைய நெற்றியிலே கர்த்தருக்கு பரிசுத்தம் என்கிற ஒரு தங்க பட்டயத்தை பதிக்கிறார் ஆண்டவர். ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல, நியூ டெஸ்டமெண்ட்ல பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை நமக்கு கொடுத்து நம்முடைய மனதிலே எப்பொழுதும் நான் பரிசுத்தமானவன், நான் கர்த்தருக்காய் நியமிக்கப்பட்டிருக்கிற ஆசாரிய பெருமகன், நான் கர்த்தருடைய மகன், நான் தவறு செய்ய முடியாது, தவறு செய்ய வாய்ப்பு வரும், பாவம் செய்ய சந்தர்ப்பம் வரும், யோசேப்புக்கு வந்த மாதிரி வலுக்கட்டாயமாக பாவம் வரும். ஆனால் இப்படி வரும் பொழுதெல்லாம் நான் கர்த்தருக்கு பரிசுத்தம், என் நெற்றி பட்டயத்திலே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார், நான் கர்த்தருக்கு பரிசுத்தமானவன், நான் தவறு செய்ய முடியாது என்கிற அந்த உயரிய எண்ணம் அழைக்கப்பட்ட ஆசாரிய பெருமக்கள், இறை மக்கள் அத்தனை பேருடைய உள்ளத்திலும் இருக்க. நாம் பரிசுத்தமாய் நடந்து கொள்ள வேண்டும்.
ஆசாரியர்களுக்கு நிறைய கடமைகள் உண்டு. இதில் 3 கடமைகள் மிக முக்கியமான கடமைகள். அவருக்கு எப்போதும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய், இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு எப்பொழுதும் செலுத்த கடவோம். நம்பர் 1. இரண்டாவது, ஜனங்களுடைய பாவம் நிவிர்த்தியாகுவதற்கு, ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு, ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு, அவர்களுடைய பாவம், சாபம், வியாதி, வறுமை, வேதனை அதிலிருந்து அவர்கள் விடுதலை அடையும்படி தேவ சமூகத்திலே பரிதபிக்கிறவனாய் அவன் இருக்க வேண்டும். ஜனங்களுடைய துன்பங்களை அறிந்தவனாய் இருக்க வேண்டும். சில நேரங்களில் கடவுளின் ஊழியக்காரர்கள் வல்லமையாய் ஊழியம் செய்கிறவர்களுக்கு அநேக சோதனைகளை ஆண்டவர் கொடுக்கிறார், வியாதிகளை கொடுக்கிறார். அவ்வளோ பெரிய ஊழியக்காரரு, அவர் ஜெபம் பண்ணா எத்தனையோ பேருக்கு சுகமாகுது, அவருக்கு ஏங்க சுகமாகலை? ஒரு பெரிய கேள்வி. அவர் ஜெபித்து அநேகர் ஆண்டவருடைய ஆசீர்வாதமாகிய குழந்தை செல்வத்தை பெறுகிறார்கள். அவருடைய கூட்டத்தில் போய் ஜெபம் பண்ணால் ஆண்டவர் குழந்தை கொடுக்கிறார். ஆனால் அவருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கு. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு முறை ஒரு தம்பதிகள் அந்த ஊழியக்காரர் முன்னால் வந்து, ஐயா கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லையா, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது அந்த ஊழியக்காரனுக்கு அந்த வேதனை என்னன்னு தெரியும். ஏனென்றால் தானும் திருமணமாகி இவ்வளவு வருடங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம், நமக்கு ஆண்டவர் இன்னும் குழந்தை தரல. அந்த குழந்தை இல்லைங்கிற அந்த வேதனை அந்த ஊழியக்காரனையும் அவனுடைய மனைவியையும் எவ்வளவு நொறுக்கி இருக்கும் என்று அவருக்குத்தான் தெரியும். அந்த வேதனையோடு ஜெபம் பண்ணுவார் ஆண்டவரிடத்தில். பல நேரங்களிலே ஆண்டவர் ஜனங்களுடைய பாடுகளை நீயும் கொஞ்சம் அனுபவிச்சு பார்ப்பா, ஜனங்களுடைய வேதனையை நீயும் கொஞ்சம் அனுபவிச்சு பாரு, ஆண்டவரால் சுகமாக்க முடியும். 100 வயதிலே ஆபிரகாமுக்கு குழந்தை கொடுக்க தெரிந்த ஆண்டவருக்கு இந்த ஊழியக்காரர்களுக்கு, குழந்தை இல்லாத ஊழியர்களுக்கு குழந்தை கொடுக்க தெரியாதா? அவருக்கு அந்த வல்லமை தான் இல்லையா? பின் ஏன் ஆண்டவர் அந்த ஊழியர்களை இப்படிப்பட்ட பாதையிலே, அவமானமான காரியங்களிலே ஆண்டவர் ஏன் நடத்துகிறார்? அவருக்கு தெரியணும். மற்றவர்களுக்காய் கண்ணீரோடு ஜெபிப்பதற்கு, தேவ சமூகத்திலே கதறி அழுது, ஆண்டவரே இந்த மகனை மன்னியும் ஆண்டவரே, அவனுடைய குடி பழக்கத்திலிருந்து அவனுக்கு ஒரு விடுதலை தாரும் ஆண்டவரே, பாவ பழக்கத்திலிருந்து ஒரு விடுதலை தாரும் ஆண்டவரே என்று கதறுவதற்கு ஆண்டவர் ஊழியர்களை சில நேரங்களில் அப்படிப்பட்ட கடினமான பாதையில் விடை தெரியாத கேள்விகளிலே நடத்துகிறார். மூன்றாவதாக, ஆசாரிய பெருமகன் எப்போதும் தன்னுடைய சிந்தனையிலே, அதான் நெற்றி பட்டம், கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று தன்னுடைய ஹோலினஸை, பர்சனல் லைஃப், கேரக்டர் அண்ட் காண்டக்டை கவனமாய் பார்த்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பரிசுத்தம் என்கிற பாதையில் அவன் நடக்க வேண்டும். கண்களை மூடி இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின இந்த காரியங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அழைக்கப்பட்ட இறை மக்கள் அத்தனை பேரும் ஆசாரியர்களே என்கிற இந்த தலைப்பிலே ஆசாரியர்களாய் எங்களை நீர் மாற்றியிருக்கிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு சொந்த ஜனமாய் மாற்றியிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை ஒரு பரிசுத்த ஜாதியாய் இணைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட எங்களை ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய் அழைத்து வருகிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆசாரியர்கள் என்னென்ன வேலை செய்ய வேண்டும் என்று மூன்று முக்கியமான பணிகளை நாங்கள் வாசித்தோம், தியானித்தோம். அதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். எப்போதும் உம்மை துதிக்கும் துதி என் வாயில் இருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படியும், மற்ற மக்களுக்காய் கதறி அழுது ஜெபிக்கிறவர்களாய், அவருடைய பலவீனங்களுக்காய் பரிதவிக்கப்பட்டு ஜெபிக்கிறவர்களாய், கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று எங்கள் நெற்றியிலே எழுதி வைத்திருக்கிறீரப்பா. அதை நாங்கள் கை கொண்டு நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். அர்ப்பணிக்கிறோம், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.